நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir TV.
குளிர்ச்சியான நேரத்தில் மாலை வேளையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு பெரியாரும் பெண் விடுதலையும். யார் எதனை சொன்னாலும் ஏன், எதற்கு, எப்படி என்று வினா எழுப்புவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர்தான் தந்தை பெரியார். அவர் ஈரோடு மாநகரில் வெங்கடப்பருக்கும் சின்னத்தாய் அம்மையருக்கும் 17/9/1879 ஆண்டு மகனாக பிறந்தார். இவர் இயற்பெயர் ராமசாமி. இவர் பெண்கள் எல்லாரும் கல்வி கற்க வேண்டும், பெண்களுக்கு நகையோ உடையோ அழகோ கிடையாது, பெண்கள் எல்லாரும் கல்வி கற்க வேண்டும். கேரள மாநிலத்தில் வைக்கம் என்னும் ஊரில் தாழ்த்தப்பட்ட மக்கள் கோயில் சுற்றுச்சுவரில் செல்ல தடை இருந்தது. அதை எதிர்த்து போராடி வெற்றி பெற்று அதை எதிர்த்து போராடி வைக்கம் வீரர் என்னும் அழைக்கப்பட்டார். பெண்கள் எல்லாரும் துணிவிலும் நம்பிக்கையிலும் விளங்குதல் வேண்டும். மற்போர், குத்துச்சண்டை முதலிய விளையாட்டுகளிலும் கலந்து கொள்ள வேண்டும். அரசு பணி, காவல்துறை, இராணுவம் முதலிய வேலைகளில் சேர்த்தல் வேண்டும் என்றார். அவர் 1970 இப்படிப்பட்ட பணிகளை செய்தலால் 1970ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சேர்ந்து யுனெஸ்கோ என்ற விருதை பெரியாருக்கு வழங்கினர். பெரியாரின் இறப்பு 24/12/1973ஆம் ஆண்டு இவ்வுலகில் விட்டு மறைந்தார். அதனால் அவர் 1978ஆம் ஆண்டு உருவம் பொறிந்த அஞ்சல் தலையை வெளியிட்டனர். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir TV.